பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை ஒரு சில வரிகளில் சுருக்கமாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறது செய்திச் சாரல்.
ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள குரும்பபாளையம் பகுதியில் அரசு நிலத்தை அபகரித்து கட்டப்பட்ட கட்டடங்களை வருவாய்த்துறையினர் மணல் அள்ளும் சரக்குந்தை பயன்படுத்தி அகற்றினர். இதன் காரணமாக அப்பகுதியில் சற்று நேரம் பரபரப்பு நிலவியது. திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் அருகே கண்ணாடிப்புத்தூர் பகுதியில் உள்ள அமராவதி ஆற்றங்கரையில் கடந்த சில நாட்களாக முதலை ஒன்று நடமாடி வருவதாக பொதுமக்கள் அச்சம் தெரிவித்தனர். ஆனால் முதலையை பிடிக்கும் விவகாரத்தில் வனத்துறையினர் அலட்சியம் காட்டி வருவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். தேனியில் மாவட்ட அளவில் மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் நீளம் தாண்டுதல், குண்டு எறிதல், 3 சக்கர நாற்காலி போட்டி என பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. நாமக்கல் நகரில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் முதல் முறையாக சுவாமிக்கு வெண்ணெய் காப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. இதற்காக ஆவின்பால் பண்ணையிலிருந்து 210 கிலோ வெண்ணெய் கொள்முதல் செய்யப்பட்டதாக கோவில் நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவில்பட்டி மற்றும் விளாத்திக்குளம் பகுதியில் காட்டுப் பன்றிகளின் தொல்லை அதிகரித்துள்ளதால் பல்லாயிரக்கணக்கான ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த மக்காச்சோளம் சேதமடைந்திருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இனியேனும் தடுப்பு நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். விழுப்புரம் நகராட்சியில் தனியார் நிறுவனம் மூலம் நியமனம் செய்யப்பட்டுள்ள தூய்மைப் பணியாளர்களுக்கு கடந்த 3 மாதங்களாக ஊதியம் வழங்கப்படவில்லை என புகார் எழுந்துள்ளது. இப்பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வு காண வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் அருகே சாத்தக்குடி கிராமத்தில் சேரும் சகதியுமாக மாறியுள்ள சாலையில் நாற்று நட்டு கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை சீரமைப்பு பணிகளை விரைந்து நிறைவேற்ற வேண்டுமென அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மகாகவி பாரதியின் 140வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அரியலூரில் நடைபெற்ற மிதிவண்டி போட்டியில் மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். போட்டியில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பரிசும் சான்றிதழும் வழங்கப்பட்டன. கிருஷ்ணகிரியில் நிகழ்ந்த சாலை விபத்தில் சிக்கி மூளைச்சாவு அடைந்த கணேஷ் என்பவரது உடல் உறுப்புகள் பல்வேறு மருத்துவமனைகளுக்கு கொடையாக வழங்கப்பட்டன. இந்நிலையில் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருந்த கணேஷின் உடலுக்கு மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர்.